சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அப்படிங்கிற பாட்டுக்கு கரெக்டாக ஆப்டா இருக்காங்க நம்ம சமந்தா. சமந்தாவுக்கு இப்பெல்லாம் வாயில வாஸ்து சரியில்லைன்னு நினைக்கிறேன். சமந்தா காதலனையே அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டாங்களாமா. சமந்தா நம்ம பல்லாவரத்து பொண்ணுதான்னாலும் தெலுங்குல அழுத்தமா காலூன்றதுக்கு அப்புறம் தான் ரெண்டு மொழியிலும் பிஸியான ஹீரோயினா இருக்காங்க. சில வருஷங்களுக்கு முன்னால நடிகர் சித்தார்த்தோட கல்யாணம் வரைக்கும் இணைச்சு கிசுகிசுக்கப்பட்டாங்க. ஆனா இப்போ எதிர்பாராத திருப்பமா தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவின் மகன் நாக சைதன்யாவுக்கும் இவருக்கும் காதல் மலர்ந்துருச்சு. சமந்தாவின் முதல் தெலுங்கு பட ஹீரோ நாக சைதன்யா தாங்கிறத குறிப்பிட்டே ஆகணும். இப்போ அதை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் பெற்றோர்கள்கிட்டயும் கிரீன் சிக்னல் வாங்கிட்டாங்க. ஏற்கனவே பிருந்தாவனம் என்ற படத்துல ஜூனியர் என்டிஆருடன் சேர்ந்து நடித்த சமந்தா இப்போ அவரோட ஜனதா கேரேஜ் அப்படிங்கிற படத்துல ஜோடியா நடிச்சிருக்காங்க. சீக்கிரமே வெளியாக போகும் இந்த படத்தின் ப்ரொமோஷனுக்காக சமந்தாவிடம் படத்தோட ஹீரோ ஜூனியர் என்டிஆரை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. இங்க தாங்க சனி சடுகுடு ஆற ஆரம்பிச்சிருக்கு. நான் ரெண்டாவது ப நடித்த படமே ஜூனியர் என்டிஆரின் பிருந்தாவனம் தான். இத்தனைக்கும் அப்போ நான் ஒரே படம் மட்டும்தான் நடிச்சிருந்தேன். அதுவும் நாகசைதன்யா போல சின்ன நடிகரோட. நோட்டீஸ் பாயிண்ட் இவரான சின்ன நடிகராமா. அவர் அந்த நேரத்துல படத்துல நடிக்க என்னை கூப்பிட்டாங்க. ரொம்ப பயந்தேன்னு சொல்லி மேலும் அவரை பத்தி வானலாவ புகழ்ந்து தள்ளிட்டாங்க. ஜூனியர் என்டிஆரை என்ன வேணா புகழ்ந்துட்டு போ, அதுக்காக நம்ம வீட்டு பையனை அதுவும் கல்யாணம் பண்ண போறவரை சின்ன ஹீரோன்னு எப்படி மட்டம் தட்டலான்னு நாகார்ஜுனானுக்கு செம்ம கடுப்புல இருக்காராமா. தவளை தான் வாயாலே கெடுங்கிற மாதிரி சமந்தாவும் இப்போ தான் வாயாலே மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. சுவாரஸ்யமான சினிமா செய்திகள் கேட்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Galatta thamizhan. இது நம்ம சேனல்.